ஒரு காலத்தில், அதாவது இந்த 2000 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா வந்து டைட்டில்கள் எல்லாமே பெரும்பாலும் ஆங்கிலத்திலே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரன், கிங், பாய்ஸ், சிட்டிசன் இப்படி நிறைய டைட்டில்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். பெரும்பாலும் ஆங்கிலம் தான் இருக்கும். ஆனால் 2006 வருஷம் கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் படங்களுக்கு தமிழில் டைட்டில் வச்சா நான் வரி விலக்கு தரேன் அப்படின்னு சொல்ல ஏகப்பட்ட படங்கள் அந்த ஆங்கில தலைப்பில் மாற்றி தமிழ்லே வச்சாங்க. அவ்வளவு ஆரோக்கியமான போக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால மாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. அதாவது ஜிஎஸ்டி வரி விதிப்புக்கு முன்பாக தமிழ் படங்களுக்கு தமிழில் தான் டைட்டில் வச்சாங்க. தமிழக அரசு வரி விலக்கு கொடுத்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது நீக்கி கொள்ளப்பட்டுச்சு. வரி விலக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஆளுங்க கம்முன்னு இருப்பாங்களா? உடனே எட்ரா அப்படின்னு சொல்கிற மாதிரி தொடர்ந்து தன்னுடைய எல்லா படங்களுக்கும் தமிழ் டைட்டிலுக்கு பதிலாக ஆங்கிலத்திலேயே டைட்டில் வச்சுட்டு வராங்க. அது வந்து சின்ன சின்ன படங்களாக இருந்தால் பரவாயில்ல, பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்கள் அப்படி தான் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம அஜித்தோட good bad ugly, கமலோட thug life, அதுக்கப்புறம் ரஜினியோட coolie, ஜெயிலர் 2, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்குது, அதை படிக்கிற மாதிரி சந்தானத்தோட டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் அதுவாகட்டும், அப்புறம் வந்து vijay சேதுபதியோட ஆஸ் அப்படிங்கிற படம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனோட love insurance corporation, love insurance company like ஆகட்டும், அவருடைய அடுத்த படமான டியூட் ஆகட்டும், ஏற்கனவே அவர் நடித்த லவ் டுடே ஆகட்டும், அப்புறம் மாரி செல்வராஜோட பைசன், மதராசி, அப்புறம் வந்து Freedom, Phoenix, DNA, Chennai city gangers, the verdict, Jin the bed, இப்படி வாயில நுழையாத அளவுக்கு தொடர்ந்து டைட்டில்களை வச்சு தள்ளிட்டு இருக்காங்க மனுஷங்க. ஸோ இந்த நிலை எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா படங்களில் தமிழ் டைட்டிலே பார்க்க முடியாது. அது கூட பரவாயில்ல, ஆனால் இங்கிலீஷ் டைட்டில் வச்சாலும் கூட தமிழில் எழுத்து எழுதுங்கடான்னு பார்த்தா அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வைக்கிறாங்க. இப்போ டியூட் அப்படின்னா DUDE இப்படி தான் வைக்கிறாங்க. ஸோ ஆஸ் அப்படின்னா ACES அப்படின்னு தான் வைக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான பல விஷயங்களை பண்ணிருக்காங்க. இந்த ACE அப்படிங்கிறத ஏஸ் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் நிறைய பேர் ஆஸ் ஆஸ்னு தப்பான மீனிங் வரதாகவும் உச்சரிக்கிறாங்க. ஸோ இது எங்கே போய் முடியுமோ தெரியல. தமிழக அரசு மீண்டும் வரி விலக்கு வச்சாங்கன்னா இந்த தலைப்புகள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பிளாக்ல தூய தமிழ் டைட்டிலாக மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நிலைமை மாறுதா இல்லையா அப்படின்னு.